வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காயும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒரு அல்வா எப்படி பண்ணுறது பார்ப்போம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா தேங்காய் திரட்டிப்பாலுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அல்வான்னு சொல்கிறோம். அல்வா மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே டக்குன்னு வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஸ்வீட்டு வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பாதாம் முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், வேணுமா சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா தேவையில்லை. இதை மட்டும் நாளை மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கோம். அதனால் ஒரு கப்பு நாட்டு சக்கரை நாங்கள் எடுத்துருக்கோம். ஒரு அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை, அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஆறு ஏழு பாதாம் எடுத்துருக்கோம். இது கூட வந்து ஏலக்காவும் கொஞ்சம் ஸ்வீட்டு வந்து எடுப்பாக தெரியுதுன்னு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுத்துப்போம். நல்லா கெட்டியான கடாயை எடுத்துங்க, நான்ஸ்டிக்காக இருந்தாலும் சௌரியமாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு வந்து சேர்த்து வறுத்துப்போம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்துப்போம். அதை சேர்த்து நல்லா ஒரு மூணு ஏலக்காய் இதோடு சேர்த்து நல்லா வறுத்துப்போம். ஏலக்காய் மூணு. நல்லா பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு, நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு வந்து ஆற வச்சுப்போம். ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பும் ஏலக்காவும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இது கூடயே ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்துருக்கோம்ல, இது இதில் சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் ரவையும் அந்த பாதாம் முந்திரி சேர்த்துப்போம். பாதாம் முந்திரி இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஓட்டிகிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து தேங்காயும் மாற்றி ஓட்டிகிட்டு வந்துப்போம். தேங்காய் இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நல்லா நைஸாக ஓட்டிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா விழுதாக ஓட்டியாச்சுங்க. நல்லா நைஸாக ஓட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம், நெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்லாம் வந்து அதிகம் தேவைப்படாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தேவைப்படும். நெய் சூடேறணும்னா இந்த விழுதையும் இதை சேர்த்துருவோம். அந்த தேங்காய் பாசிப்பருப்புலாம் அரைச்சோம்ல, எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துட்டு கைவிடாமல் கைவிடாமல் கிண்டிங்க. இப்போ மிக்சர் அளவு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம்.
நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக கிளறுங்க. இப்போ இதோடையே நாட்டு சர்க்கரை சேர்த்துப்போம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா சேர்ந்தாப்புல வெ வெந்து வரட்டும். நாட்டு சர்க்கரை ஒரு சர்க்கரை ஒரு கப் எடுத்து வச்சுக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் பத்தாட்டி இன்னும் கொஞ்சம் கூட இன்னும் ஒரு அரை கப்பு கூட சேர்த்து போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு, நான் ரவை இதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம் தான். கொஞ்சமா சேர்க்கறது அதிகமா சேர்க்கறதெல்லாம். ஸ்வீட் தேவைன்னா இன்னும் அரை கப்பு சேர்த்து கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் அரை கப்புக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா செய்ய நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு கப்பை கூட ஃபுல்லா எடுத்துக்கலாம், நிறையா கூட. நல்லா கைவிடாம கிளறிட்டே இருங்க. இப்போ வந்து ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமா தான் பாருங்க உப்பு எடுத்துக்கணும். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் எப்பொழுதும் போல நான் சொல்ற மாதிரி தான், எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமா உப்பு சேர்த்துங்க. அப்பதான் நல்லா இனிப்பு நல்லா டேஸ்டா எடுத்து கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா கைவிடாம கிளறிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். சிம்ல வச்சு பொறுமையா செஞ்சுக்கலாம். இங்க பாருங்க நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியாட்டம் இருந்துச்சா இப்ப பாருங்க நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க கிளற கிளற நல்லா சுருண்டு வருது பாருங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய தேங்காய் பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தேங்காய் திரட்டிப்பால் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இந்த சஷ்டி விரதம், பிரதோஷம், பௌர்ணமி விரதம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் சாமிக்கு இதை செஞ்சு டக்குன்னு செஞ்சு நெய்வேத்தியமாக படைச்சிடலாம். ஈஸியாக சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் கூட வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.